Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோடு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு குட்டி ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோடு ஆரம்பமே ரொம்ப அழகாக கொண்டு போயிருந்தாங்க. நிறைய பேர் வந்து இந்த சீரியலில் என்னங்க இருக்குது, எப்போ பார்த்தாலும் விஜய் காவேரியை காமிச்சிட்டு இருக்காங்க, வேற ஒன்றுமே இல்லை அந்த சீரியலில் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனாலும் இந்த சீரியலுக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து குறையவே இல்லை கொஞ்சம் கூட. என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க? உண்மையாக அந்த ரொமான்ஸு இது அது அப்படிங்கிறத தாண்டி அந்த ஒரு லவ் இருக்குது தெரியுமா ரெண்டு பேருக்குள்ள, அந்த பியூட்டிஃபுல்லான அந்த லவ் மட்டும்தான் இப்போ வரைக்கும் அந்த பேரோட கனெக்ட் ஆகி இப்போ வரைக்கும் ரசிகர்கள் வந்து விரும்பி பார்த்துட்டு இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரொமான்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. டீசெண்டாக க்ளீனாக ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் மேலே எவ்வளோ கேரிங் அஃபெக்ஷன் காட்டுவாங்களோ அந்த வகையில் நம்மளோட விஜய் வந்து காமிச்சிருப்பார். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உண்மையாக பிளஸ்டு கேர்ள்ஸ் தான் அப்படி அப்படின்ற மாதிரி. நம்ம ரியல் லைஃப்பில் எல்லாருக்கும் அந்த மாதிரி லவ்லாம் வந்து கிடச்சிடாது. கிடைக்கும், எப்படி சொல்கிறது, நேரத்துக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரின்றது கிடைக்கும். எல்லா நேரமும் எல்லா டைமும் இதே மாதிரி இருக்கிறது வந்து ரேர் சினாரியோ தான் ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம். அப்படி இருக்கிறதுனால இந்த மாதிரி பார்க்கும்போது நம்மளுக்கு கிடைக்காதது இவ்வளோ அழகாக இருக்கா உலகத்தில் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் தான். அதுதான் இப்போ வரைக்கும் ரசிகர்களை வந்து கட்டி போட்டு வச்சிட்ருக்கு அந்த காதல் அப்படிங்கிறது. அதை விட்டுட்டு நிறைய பேர் வந்து இதில் என்ன இருக்குது, எப்போ பார்த்தாலும் அந்த ரொமான்ஸு அதுக்கு தான் அந்த சீரியலே பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு தவறான கண்ணோட்டம் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ரிவ்யூ விட்டுட்டு இதை பேசிகிட்டு இருக்கேன், சாரி. ஆரம்பம் திறக்கும் போதே நம்ம விஜய் வந்து வந்து நிற்கிறாரு. பயங்கர ஷாக்கு காவேரிக்கு, என்னங்க இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. உள்ளே வந்துட்டு நான் உன் கூட தான் இருக்க போகிறேன், உனக்கு அம்மா போட்டிருக்கேன், எப்படி நான் போவேன், எனக்கு நான் வண்டியில் எடுக்கும்போது நீ கரெக்டாக கால் பண்ணி சொன்ன, அதுக்கப்புறம் என்னால் வேற எங்கேயும் போக முடியல, இங்கே தான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் ஃபஸ்ட்டு கிளம்புங்க, உங்களுக்கு ஒட்டிக்க போகுது அப்படி இப்படின்னு காவேரி, என்ன ஆனாலும் சரி உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு விஜயோட ஸ்டாண்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்னைக்கு எபிசோட். அதுவும் இல்லைங்க உங்களுக்கு வந்துட்டா நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க, என்ன கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை விட்டுட்டு நான் வெளியில் போயிட்டு அந்த கஷ்டம் என்ன ஆச்சோ ஏதாச்சோன்ற கஷ்டத்தை விட இது எனக்கு பெருசாக இருக்காது, வந்தாலும் நான் பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொன்னது. மடியிலேயே நான் படுத்துக்கவா அப்படிங்கிற மாதிரி, எனக்கு வந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வரேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு, ஃபேன் வேற ஓடவே இல்லைன்னா ஏசி ஆர்டர் பண்ணவா அப்படின்னு, அதெல்லாம் வேண்டாம் அம்மாவுக்கு டவுட் வரும் அப்படின்ட்டு, சரி நான் ஃபேனோட ஃபேன் மட்டும் இப்போதைக்கு ஆர்டர் பண்ணுறேன், ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து கிளம்பி போகிறாரு. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் காட்டுறாங்க, ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணி தான் தூங்கிட்டு இருக்காங்க.
பக்கத்தில் போய் படுத்துக்கிறாங்க அப்படின்னு பிரமு வந்தப்பயே சொன்னாங்க. எங்கெங்க பக்கத்தில் படுத்துட்டு இருக்காரு, எவ்வளோ டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணி அதுக்குன்னு தரையிலையா படுக்க முடியும், பெட்ஷீட் இல்லாமல் பெட் இல்லாமல் அப்படி வளர்ந்த புள்ள. பிரமு அப்பயே இந்த கேள்வி வந்து ஒரு சிலர் கேவலமாக பேசுகிற கூட்டம் வந்து கேட்டுச்சு, அதுக்கான பதில் தான் அது. இங்கே கா பார்க்குறதுக்கு அவங்க அம்மா வராங்க. காவேரி நல்ல தூக்கம். கதவை தட்டின உடனே எப்பயும் போல் விஜய் போய் திறந்துடுறாரு. திறந்து அவங்க அம்மாவை பார்த்த உடனே தான் சுயநினைவுக்கு வராரு. கதவு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாரு. காவேரியை எழுப்ப ட்ரை பண்ணால் எழுந்துக்கவே இல்லை. அதுலேயும் அந்த காலை எட்டி உதைக்கிற மாதிரி பண்ணுறதெல்லாம் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. கிளாஸை தூக்கி காவேரி மேலே போட்டு காவேரியை எழுப்புறதுக்கு ட்ரை பண்ணது. காவேரி வந்து எழுந்து பார்க்கும்போது கரெக்டாக அவங்க அம்மா, ரொம்ப நல்லா இருந்தது அந்த இது கிளிப்பிங். இங்கே விஜய் வந்து ஐயோ பாத்திரக்கூடாதேன்னு ஒரு பயத்தோட, இங்கே காவேரி ஐயோ அம்மா வந்து விஜயை பாத்திரக்கூடாதே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அதை சமாளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணது நல்லா இருந்தது. அதே மாதிரி அவங்க அம்மாவோட ரியாக்ஷன் இன்னைக்கு அல்டிமேட்டு, அவங்க தான் ஹைலைட்டுன்னே சொல்லணும். காவேரி கிட்ட பேசினது, ஏன் எனக்கு ஒட்டிக்க போகுது, என்னவா இது, மற்றவங்க சொல்லலாம், அம்மா பெத்த தாய் எப்படி சொல்லுவாங்களா, நீங்களுமா இப்படி அப்படிங்கிற மாதிரி அவங்க பொருளே வச்சு அவங்கள போடுறதுன்ற மாதிரி ஒட்டிக்க போகுதுன்னு அவங்க சொன்னதை வச்சு, அம்மா நீ வேற வயசான பீஸு உனக்கு ஒட்டிக்க, சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்லி அம்மாவை விரட்டி விட்டது காவேரி. அதுலேயும் அந்த கிட்ட மூஞ்ச போய் ஜூம்ல பார்த்துட்டு காவேரி கிட்ட பேசினதெல்லாம் செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. பத்திய சாப்பாடு சமைச்சு எடுத்துகிட்டு வந்து தராங்க. இங்கே காவேரி அதை உடனே குடிக்கிறேன் அப்படின்னு பல்ல கூட விளக்காம உடனே குடிக்கிறேங்கிற அப்படின்னு அந்த டேபிளில் வச்சுட்டு காவேரியோட அம்மா போயிடுறாங்க. இங்கே விஜய் வந்து அதை அப்புறமா ப்ரஷ்லாம் பண்ணிட்டு வந்துட்டு ஊற்றி கொடுக்குறாரு போல இருக்கு. காவேரி உட்காந்து குடிக்கிறாங்க. நீங்களும் குடிங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு. அவர் வந்து நான் அப்புறமா போய் சாப்பிட்டுக்கிறேன், டாக்டரை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஹஸ்பண்ட் சாப்பிடாம இருக்கிறது மனசு தாங்குமா, கொஞ்சோண்டு சாப்பிடுங்க, உங்களுக்கு கஞ்செல்லாம் குடிச்சு பழக்கம் இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி, ஏன் உடம்பு சரியில்லைன்னா பாட்டியும் இதை தான் வச்சு கொடுப்பாங்க, நான் குடிப்பேன் அப்படின்ட்டு. அப்புறம் பூண்டு சீரகம் இதெல்லாம் போட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அம்மா கஞ்சி, குடிச்சு பாருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜயும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஊற்றி குடிக்கிறாரு. அது முடிஞ்ச உடனே இங்கே டாக்டரை பார்க்கறதுக்காக விஜய் வந்து கிளம்பி வராரு. இங்கே மாமியும் மாமாவும் பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் வந்து எதேச்சையாக பார்த்துடுறாங்க. விஜய் ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி வந்து மாமா மாமா கிட்ட வந்து பேசுகிறாரு. காவேரிக்கு உடம்பு சரியில்லை, அதனால பார்க்க வந்தேன், சிக்கன் பாக்ஸ் போட்டிருக்கு அப்படின்ட்டு. அவ கூட தான் இருந்தேன் நைட்டு, எப்படி விட்டாங்க உங்க மாமியார் அப்படின்னும் அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து இதை அவங்க கிட்ட சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. எவ்வளோ அன்பு வச்சிருக்கான்னா இந்த பையன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது உண்மையா ரொம்ப இந்த மாதிரி பார்க்கறதுலாம் ரொம்ப அபூர்வம் இல்லை. போலீஸ் தேடிட்டு இருக்கு, அவ்வளோ ஆபத்து இருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் தன்னோட மனைவியை பார்த்துக்கணும் அப்படின்னு வந்திருக்காங்க அப்படின்ட்டு நல்லா பேசுவாங்க. சீக்கிரமாக சேர்ந்துடணும் அப்படின்ற மாதிரி மாமா மாமி அவங்க வாய் முகூர்த்தம் சீக்கிரமாக பழிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு மைண்ட் வாய்ஸ். விஜய் போய் டாக்டர் கிட்ட வந்து பேசுகிறாரு. இதில் வேற நெட்டில் வேற சர்ச் பண்ணுறாரு. நெட்டில் சர்ச் பண்ணி ஐயோ ஏன் பார்த்தேன்னு தெரில அப்படின்னு ஒரு பயமும் இருக்குது விஜய்க்குங்க. டாக்டர்கிட்ட போய் அவரோட டவுட்லாம் வந்து கேட்குறாரு.
இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, பிரைன் அஃபெக்ட் பண்ணுன்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு அவங்க ஆக்டிவாக தானே இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி விஜய்க்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இல்லை ஹைலைட் அப்படின்னா அந்த லாஸ்ட்டாக போட்ட அந்த ப்ரீ கேப், அம்மா அத்தை இவங்களுக்கெல்லாமே வராத ஞாபகம் அந்த வேப்பிலெல்லாம், அதெல்லாம் வேப்பிலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சொருகி காவேரிக்கு சமைச்சு கொடுத்து ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு. நாளைக்கு எபிசோடு இன்னுமே நல்லா இருக்க போகுது, பார்க்கலாம். வெயிட் பண்ணி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.